Hello friends, welcome to Gothai Tamil. நம்ம இன்னைக்கு mutton gravy தான் பண்ண போகிறோம். அது எப்படி பண்ணலாங்கிறத வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். அதுக்கு ஒரு வடச்சட்டியில் ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துட்டு ரெண்டு பல்லாரி மூணு முந்திரி பருப்பை உள்ளே சேர்த்து நல்லா வதக்கிடலாம். இப்போ வெங்காயம் வதங்கும் போது இதோட ஒரு ஸ்பூன் கசகசா, சோம்பு, சீரகம், பத்து போல் மிளகு, நாலு கிராம்பு, ஒரு ஏலக்காய் இதையும் சேர்த்து நல்லா வதக்கிடலாம். ஒரு கைப்பிடி அளவு கருவேப்பிலையும் நல்லா அலசிட்டு உள்ளே சேர்த்துக்கிடுவோம். இப்போ நம்ம எடுத்த சீரகம் சோம்பெல்லாம் உள்ளே சேர்த்துட்டு வதக்கிடலாம் நல்லா. இதை வதக்கிட்டு ஆறவும் இதோட ஒரு பதிமூணு வத்தலை தண்ணியில் நனைய வச்சுருக்கேன், அதையும் உள்ளே சேர்த்து நல்லா அரைச்சி எடுத்துக்கிடலாம். இப்போ கிரேவி பண்ணுறதுக்கு ஒரு குக்கரில் ஒரு நாலு டேபிள் ஸ்பூன் அளவு எண்ணெய் சேர்த்துக்கிடுவோம். இப்போ எண்ணெய் சூடானதும் சின்ன வெங்காயமும் பல்லாரியும் கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை உள்ளே சேர்த்துக்கிடலாம். இப்போ வெங்காயம் ஓரளவு வதங்கிச்சு. ஒன்றரை டீஸ்பூன் அளவு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கிடலாம். இப்போ இஞ்சி பூண்டோட பேஸ்ட் பச்சை வாசனை போயிடுச்சு. ரெண்டு சின்ன சைஸ் தக்காளியை கட் பண்ணியிருக்கேன், அதையும் உள்ளே சேர்த்து நல்லா வதக்கிடலாம். வெங்காயம் தக்காளி வதங்குற டைம்ல நம்ம குழம்புக்கு மசாலாலாம் சேர்த்துடலாம். ஒன்றரை டீஸ்பூன் மல்லித்தூள், கால் டீஸ்பூன் மஞ்சள் தூள், நம்ம வதக்கி அரைச்ச பேஸ்ட்டு அதையும் உள்ளே சேர்த்துட்டு இந்த எண்ணெயிலே லோ ஃப்ளேமில் வச்சு நல்லா வதக்கி எடுத்துருவோம், அந்த பச்சை வாசனை போகிற அளவுக்கு. இப்போ நல்லா ஓரளவு வதக்கியாச்சு. நம்ம கழுவி எடுத்த மட்டனை உள்ளே சேர்த்துக்கிடலாம். அரை கிலோ மட்டன் எடுத்திருக்கேன். இப்போ மட்டனை உள்ளே சேர்த்துட்டு நல்லா அந்த மசாலாவோட நம்ம நல்லா கலந்து விட்டுருவோம். இப்போ நல்லா கலந்துட்டோம். இப்போ குழம்புக்கு தேவையான அளவு மட்டும் உப்பு சேர்த்துக்கிடுவோம். ஹை ஃப்ளேமில் வச்சு ஒரு பத்து நிமிஷம் நல்லா வதக்கிடுவோம். அந்த மசாலாம் அந்த மட்டன்லாம் நல்லா இறங்கிரும். இப்போ நல்லா பத்து நிமிஷம் ஆயிடுச்சு. தண்ணி விட்டு நல்லா வெந்திருக்கு. இப்போது கிரேவிக்கு தேவையான அளவு மட்டும் தண்ணி சேர்த்துக்கிடுவோம். தண்ணி சேர்த்து நல்லா கலந்துட்டு இந்த டைமில் உப்பு காரம்லாம் செக் பண்ணி பார்த்துட்டு குக்கர் மூடி போட்டு ஒரு ஆறு விசில் மிதமான தீயில வச்சு வேக வச்சு எடுத்துக்கிடலாம். அவ்வளோதான், mutton gravy ரெடி. நல்லா வீடே மணக்கிற அளவுக்கு அப்படி ஒரு அருமையான mutton gravy ரெடி. நீங்களும் இந்த இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கும் இதே மாதிரி கிடைக்கும். இது வந்து சாப்பாடுக்கு மட்டும் இல்லை, தோசைக்கு, சப்பாத்தி, பரோட்டாக்கெலாம் அவ்வளோ அருமையாக இருக்கும். தோசைக்கெல்லாம் பக்காவான காம்பினேஷனாக இருக்கும் இந்த mutton gravy. நீங்களும் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். பார்த்துட்டு பிடிச்சிருந்தா Gothai tamil சேனலை Subscribe பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணிக்கோங்க, உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணிக்கோங்க.